Hello friends, welcome to make it sweet. இன்றைக்கி நாம் ஒரு அருமையான இருவாட்சி இலையை வச்சு தான் நான் இன்றைக்கி துவையல் பண்ண போகிறேன். திருவாட்சி இலைன்னு சொல்லுவாங்க இதுக்கு. இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது சாப்பிடும்போது நிறைய பசி எடுக்கும். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இது போல் ரெண்டு ரெண்டாக இருக்கும் இலையை. நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நரம்பு மாதிரி போகும், அதை எடுத்துகிட்டு தழையை மட்டும் சேர்த்துக்கோங்க. இது போல் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் இன்றைக்கி வந்து இலசாக தான் எடுத்திருக்கேன், அதனால் நரம்புலாம் எதுவும் இல்லை. இதை அப்படியே சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. பாதி அளவுக்கு நல்லா வறுபட்டுடணும். இப்போ நாம் இதில் 4 பல் பூண்டு பல் உரித்து வச்சுருக்கேன், தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு இனுக்கு கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் 3 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேன். சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுடணும். இப்போ நாம் அதில் இந்த இலையெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த இலையை வதக்கும்போது வதங்கி வராது, இந்த எண்ணெயிலே நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். இப்போ நாம் இதில் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த துவையலுக்கு தேவையான புளி சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சூடு ஆறுனப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். அரைஞ்சி வந்தாச்சு பாருங்கள். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து தாளிச்சிக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் இருவாட்சி இலையில தொகையல். நீங்களும் இதே போலவே ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கும் ரொம்ப நல்லது இது.